ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசோட ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு திட்டத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளா ரெக்ரூட்மெண்டே போடாம இருந்த ஒரு மத்திய அரசோட பெரிய நிறுவனம் இப்பதான் ஒரு 515 காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட், அதாவது BHEL. ஐடிஐ முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, இன்ஜினியர் முடிச்சவங்க எல்லாருக்குமே தெரியும் பெல்லுங்கிறது எவ்வளவு பெரிய நிறுவனம்னு. அதுல இப்போதான் ஐடிஐக்கு ஒரு 515 காலி பணியிடம் போட்டிருக்காங்க. வெல்டர், ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், பவுண்டரி மேன் எல்லாத்துக்குமே போட்டிருக்காங்க. நீங்களும் போய் அப்ளை பண்ணுங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர செப்டம்பர் 12 மட்டும் தான் இதோட லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. எனக்கே இப்போ தான் நியூஸ் தெரிஞ்சது, அதனால லேட்டாக சொல்கிறேன், ரொம்ப சாரி. எல்லாருமே போய் அப்ளை பண்ணுங்க. இது ஐடிஐ முடிச்சவங்களுக்குலாம் இதில் வேலை செய்யறதுங்கிற அப்ரெண்டிஸ் பண்ணுறதே ஒரு பெரிய கனவாக இருக்கும். இப்போ வேலை வாய்ப்பு கொடுத்து இப்போ இதோட தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 10th முடிச்சு நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கணும். ஐடிஐ முடிச்சிட்டு அப்ரெண்டிஸ் முடிச்சிருக்கணும். என்டிசி சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட். இது உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் கோட்டாவுக்கு 27 வயசு, ஓபிசிக்கு 30 வயசு, எஸ்சி எஸ்டி கோட்டாவுக்கு வந்து 32 வயசு கொடுத்துருக்காங்க. இது செப்டம்பர் 12 தான் லாஸ்ட் டேட் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால போய் அப்ளை பண்ணுங்க. இந்த மூணு கேட்டகரி மட்டும் தான் வரும். ஏன்னா மத்திய கவர்மெண்ட்டுங்கிறதுனால மற்ற ஜாதி இதெல்லாம் வராது. எல்லாம் OBC, general quota, ST, SC ST மட்டும் தான் வரும். அதனால போய் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாமல் மஸ்ட் வாங்கி செப்டம்பர் 12க்குள்ள அப்ளை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.